ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, எங்கள் நாத்தனார் புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. வீடு கட்டி ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க, பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன். அங்கே தான் எங்களையும் இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்கே தான் கிளம்பி போய்கிட்டு இருக்கோம் குடும்பத்தோடு. போகிறப்பயே பார்த்தீங்கன்னா நல்லா வேடிக்கை பார்த்துக்கிட்டே வராங்க. எங்கள் குட்டி பாப்பா ஜன்னல் வழியாக பயங்கரமாக வேடிக்கை போகிற ட்ரெயின் போகிறத அப்படியே பார்த்துக்கிட்டே வராங்க. இன்றைக்கின்னு பார்த்து எங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சு. காலையிலே வீட்டிலையே எட்டு மணிக்கு தான் கிளம்புனோம். எட்டு இருபதுக்கு ட்ரெயினுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக போனால் போய் பக்கத்தில் ட்ரெயின் ஜங்ஷன் பக்கத்தில் போயிட்டோம். போனால் பெட்ரோல் காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இறங்கி தள்ளி அதுக்கப்புறம் போக எட்டு இருபதே ஆயிடுச்சு. எட்டு இருபதுக்கெல்லாம் ட்ரெயின் எடுத்துருவாங்கன்னு பயந்துக்கிட்டே உள்ளே போய் டிக்கெட் கவுண்டரில் கேட்டால் பரவாயில்ல, இன்னும் பத்து நிமிஷம் நிற்கும், சீக்கிரம் போங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவசர அவசரமாக டிக்கெட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போய் ட்ரெயினை பிடிச்சி உக்காந்து அதுக்கப்புறமா போய்கிட்டு இருக்கோம். அங்கே பாருங்கள் எங்கள் பாப்பா எப்படி சிரிக்கிறான்னு பார்த்து பார்த்து பேர் சொல்லி விளாண்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் அவ்வளோ சிரிப்பு குட்டி பாப்பாவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாங்கள் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு. இறங்கிட்டோம். இறங்கி நான் எங்கள் வீட்டுக்காரரு பாப்பா எல்லோரும் இறங்கி வராங்க. நடந்து வந்துட்டு அதுக்கப்புறமா நாங்கள் நடக்கிறோம். நான் என் பாப்பா, குட்டி பாப்பா, பெரிய பாப்பா மூணு பேர் நடக்கிறத எங்கள் வீட்டுக்காரர் நின்று வெடி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு. எங்கள் பெரிய பாப்பா நான் உங்கள் கூட நடந்து வருவேன், டாடியை வீடியோ எடுக்க சொல்லுங்கன்னு சொல்லவும் வீடியோ எடுத்தோம். நாங்களே விசேஷத்துக்கு லேட் ஆகிடுச்சின்னு சொல்லி அவசர அவசரமாக வந்தோம். வர்றப்பதான் சீர்வரிசையெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்ப ரெடியாக இருந்தாங்க. அப்படியே வந்து உள்ளே புகுந்து ஜாயிண்ட் ஆகிட்டோம். நாங்களும் சீர்வரிசையை தூக்கிட்டு கிளம்பிட்டோம் நாத்தனார் வீட்டுக்கு. போகிறப்ப பார்த்தா சரவெடி போடுறாங்க. சரவெடியை போட்டோன்னே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் ஒரே ஓட்டம், குடு குடுன்னு பாப்பாவை தூக்கிட்டு எங்கள் பின்னாடியே வந்துட்டார் பயந்துக்கிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு முன்னாடி போக சொல்லி நான் முன்னாடி போய் வீடியோ எடுங்கன்னு சொன்னால் எங்கள் வீட்டுக்காரர் முன்னாடியே போகலை. கடைசி வரை எங்கள் பின்னாடியே வீடியோ எடுத்துக்கிட்டே எங்கள் கூடயே வீடியோ எடுத்துக்கிட்டு வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் தூரம் நடந்தோடனே திரும்பவும் ஒரு வெடி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெடி வச்சு அதை திரும்பி வெடித்து அதுங்களே திரும்பவும் பாப்பா மேலே பட்டுருன்னு எங்கள் கூடயே வந்துட்டார். அப்புறம் திரும்ப நடக்க ஆரம்பித்தோம். நடந்து போகிறப்பயாவது எங்கள் முன்னாடி வந்து வீடியோ எடுப்பார்னு பார்த்தா அப்பயும் எங்கள் பின்னாடியே தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. பொறுங்க காட்டுறேன், அவர் பின்னாடியே வீடியோ எடுக்கிறது பார்த்தீங்களா? பின்னாடி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு, முன்னாடி வரவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் நின்று அதுக்கப்புறம் இன்னொரு வெடி போட்டாங்க. அந்த வெடியும் வெடித்து முடிக்கவும் அதுக்கப்புறம் திரும்பவும் நடக்க ஆரம்பித்தோம். இவங்க போட்ட வெடியில் வீட்டு வெடி சத்தத்தை கேட்டு வீட்டுக்குள்ளே இருந்தவங்களாம் வெளியே வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டம்மு டம்முன்னு வெடி போடவும். அதுக்கப்புறமும் நடந்துகிட்ருக்கோம் கொஞ்சம் தூரமாக இருக்கனால நடந்து போ இவர் என்னடான்னா முன்னாடியே வர மாட்டுறாரு வீடியோ எடுக்க, பின்னாடியே தான். நானும் கூப்பிட்றேன் அப்போயும் வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா எங்களுக்கு முன்னாடி போய் நிற்கிறாங்க.
ரெண்டு பேரும் செல் பாப்பாவும் அவங்களும் அப்படியே செல்ஃபி எடுக்கிற மாதிரி நின்று வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. பின்னாடி பாருங்கள் இன்னொரு சரம். அந்த சரம் வெடிக்கிறப்ப தூரமாக வீட்டுக்கே போயிட்டாங்க. அந்த வீட்டிலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் நடந்து வர போகிறோம். ஒரு வழியாக ஒரு வழியாக நெட்டுக்கு வெடி போட்டு சீர்வரிசையெல்லாம் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து இந்த பார்த்தீங்களா வீடை பார்த்தீங்களா, மேலே வரையும் மூணு ஃப்ளோர் இருக்குது, மூணு மாடி வீடு. பாருங்கள், நாங்கள் வர்றதை எங்கள் நாத்தனார் மேலேருந்து எட்டி பார்த்துட்ருக்காங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே அப்படியே ஒரு ஒரு ஆளாக உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். சீர்வரிசை கொண்டுக்கிட்டு எல்லோரும் லைனாக போய்கிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணியும் அண்ணனும் எல்லாரையும் வாங்க வாங்கன்னு சொல்லி வரவேற்பில் நிற்கிறாங்க ரெண்டு பேரும். அவங்களுக்கு வர்றோம் வர்றோம்னு சொல்லிட்டு அப்படியே எல்லோரும் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். லைனாக போகிறேன் ஒன்று ஒன்றா கொண்டுக்கிட்டு. எல்லோரும் மேலே போயிட்டாங்க. நம்ம கடைசியாக போவோம், வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டே போவோம். அவங்களாம் போய் எல்லாத்தையும் வைக்கட்டும். இப்போ படி ஏறி முதல்ல பார்த்தீங்கன்னா இதுதான் கிரவுண்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோரில் வீடு. அதை பார்த்துட்டு அப்படியே மேலே ஏறி போய்கிட்டு இருக்கோம். பையா போனோம்னா இவ்வளோ தூரம் இருக்குது. அப்படியே அதுக்கடுத்து பார்த்தா ஃபஸ்ட்டு ஃப்ளோர். அங்கே தான் சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது வந்தவங்க எல்லாத்துக்கும். அதை முடிச்சுட்டு அப்படியே மேலே ஏறி போனோம். செகண்ட் ஃப்ளோர் போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, எங்கள் அத்தை போகிறாங்க, பெரிய அத்தை. அவங்க பின்னாடியே நாங்களும் போய்கிட்டு இருக்கோம். போனால் அதுதான் இதுதான் அவங்க வீடு. மேலே உள்ளே போய் பார்த்தா சீர்வரிசையெல்லாம் இறக்கி வச்சிட்டோம். பார்த்துக்கோங்க எவ்வளோ சீர்வரிசை இறக்கியிருக்கோம். நாங்கள் என்னென்ன கொண்டு வந்திருக்கோம்னா பித்தளை பாத்திரம், சில்வர் பாத்திரம், வாழைத்தாறு, அரிசி மூட்டை, குத்து விளக்கு, மஞ்சள், உப்பு, காய்கறி, பழம். இந்த வீடியோ இவ்வளோ தான். இன்னும் இருக்க வீடியோ பார்ட் டூவில் பார்க்கலாம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.